பார்த்துட்டே இருக்கீங்க.
கதறிட்டே இருக்காரு, யாரும் கண்டுக்க மாட்றாங்க. அப்பா மாதிரி இல்லை.
ம். ஒரே ஒரு
ஒரு ஐபிஎஸ்ஸா இப்படி எல்லாம் பண்றது அப்படின்றது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
ம். ஆச்சரியம்னா எப்படி?
போத் the sides ஒரு சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா, சரி, அதாவது ஐபிஎஸ் படிச்சுட்டு முதல்ல பொலிட்டீஷியன் ஆகுதுன்றதே வந்து ஒரு ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஐபிஎஸ் படிச்சு நிறைய விஷயங்கள் பண்ணலாம், ஆனா பாலிடிக்ஸ் வந்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வேற. இவர் ஐபிஎஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாலிடிக்ஸ்ல காமிக்கிறாரு, எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லா விதமான சேலஞ்சையும் வந்து பார்த்த ஒரு முதல்வர் யாருன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி தான். நான் வந்த உடனே வந்து கிரிட்டிசிசம் பயங்கரமா இருந்தது. முப்பது நாள்ல தூக்கிடுவாங்க, ஒரு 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 அறுபது நாள்ல ஆட்சி கலைஞ்சிரும், அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுனாங்க. ஜல்லிக்கட்டு ஆரம்பிச்சு கோவிடை முடிச்சு எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டாரு. நான் வந்து ஆக்சுவலா திமுக காரன் தான், திமுக தான் திமுக காரனா திமுக தான் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறேன், ஓகேங்களா. இந்த எலெக்ஷன்ல யாருக்கு போடுவேன்னு தெரியாது. ஆனா அந்த அஞ்சு வருஷம் வந்து எடப்பாடி இப்ப ஒரு ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதை வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காரு, பண்ணிட்டு இருந்தாரு. இப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கிரிட்டிசிசம் இல்லை. ஒரு பிஜேபி வந்து நாங்க போக மாட்டோன்ற ஸ்ட்ராங்கான ஸ்டாண்ட் எடுக்கிறத பார்த்தா எனக்கு தெரிஞ்சு மத்த இந்த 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 ரீசன்ட் முதலமைச்சர்கள் ஸ்ட்ராங்கான முதலமைச்சர் உண்மையிலேயே உடம்பளவுலையும் சரி மனதளவுலையும் சரி இவர் இருக்கிற மாதிரி தோணுது.
ஓகே.
இவரும் அப்பா மாதிரி இல்லை, தாத்தாவுடைய பண்புகள் கொஞ்சம் இருக்கு, ஆனா ஃபுல்லா இல்லை.
ம்.
அதான் பிரச்சனை.
ஓகே.
ஏன்னா கலைஞர்னா கலைஞர் மாதிரியே இருக்கணும், அது வாய்ப்பு இல்லை. இவர்கிட்ட கலைஞருக்கு உண்டான சில அம்சங்கள் மட்டும் இருக்கு ஓரளவுக்கு. பட் இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டா சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி எதை எங்க பேசணுமோ அதை அங்க மட்டும் பேசி கொஞ்சம் சீசன்ட் ஆனார்னா நல்லா இருக்கும். திமுக இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க, அப்படிதான். அவங்க எதுக்கு இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியலங்க. ஏன்னா சரி, அவங்களுக்கு பேரே தாவல் கட்சி, சரியா?
ம்.
இங்க ரெண்டுன்னா அங்க போவாங்க, மூணுன்னா இங்க வந்துருவாங்க. அதாவது ஒரு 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 பிரின்சிபலே இல்லாத ஒரு கட்சின்னு வச்சுக்கோங்களேன். சரி, ஒரு ஒரு சமுதாயத்துக்காக போராடுற கட்சியா இருந்தாலும் ஒரு பிரின்சிபல் இருக்கணும் இல்லையா? எங்க அதிகமா கொடுத்தாலும் நாங்க போயிடுவோம் அப்படின்னா ஒரு ட்ரஸ்ட்ன்ற ஃபேக்டரி இல்ல இல்ல. அப்புறம் டாக்டருக்கு படிச்சு என்ன பிரயோஜனம்?
ம்.
ஒன்றும் பெருசா அட்ராக்டிவா இல்லை. உண்மையிலேயே பாராட்டணும். ஏன்னா பீக்ல இருக்கும்போது வந்து
cinema.
நான் வந்து முழு நேர அரசியலில் ஈடுபட போறேன், நான் விளையாட்டுக்காக வரலன்றதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணி, ஏன்னா ரெண்டு விஷயம், ஒரு அரசியலுக்கு வந்தார் அப்படின்னா வரல அப்படின்னா அடுத்த பத்து வருஷம் வந்து எப்படி வந்து will be இந்த top first position in terms of actors.
ம் ம்
குறைஞ்சது ஒரு படத்துக்கு இரநூறு முந்நூறு கோடி வாங்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு மார்க்கெட் இருக்கு.
ம்
அடுத்த பத்து வருஷத்துக்கு இருக்கும்.
ம்
அப்படி இருக்கும்போது தைரியமா மற்றவங்கள மாதிரி நான் வந்து முழு நேர அரசியல்வாதி இல்லை,
ம்
நான் வந்து மையத்துல இருக்கிறேன் அப்படின்லாம் வந்து சும்மா கதை விடாம, இந்த ரெண்டு படம் தான், ரெண்டு படத்துக்கு மேல நடிக்க மாட்டேன், நான் வந்து சும்மா காமெடி பண்றதுக்காக வரல அப்படின்றத வந்து ஒரு ஆணித்தரமா பதிவு பண்ணியிருக்காரு.
ம்
அதுல அதை உண்மையிலேயே வரவேற்கலாம். ரெண்டாவது வந்து இந்த செயலி அறிமுகப்படுத்திருக்காங்க இல்லையா, ஒரு கப்புள் ஆஃப் டேஸ் பேக்கு, அது கூட வந்து முடங்கிச்சுன்னுலாம் சொல்லியிருக்காங்க. சரி, எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறது தப்பு இல்லை, பட் அதை எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணி கொண்டு போறாங்கன்றது தான் இருக்கு. உண்மையிலேயே பாராட்டணும். இந்த இந்த பர்டிகுலர் ஏஜ்ல இப்போ இருக்கிற ஃபேம்ல இப்போ சம்பாதிச்சு சம்பாதிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய ஒரு மெச்சூர்டான டிசிஷன் தான். மற்றவங்கள மாதிரி காலம் போனதுக்கு அப்புறமா நான் வரேன்னு சொல்லாம இப்போ வரேன்னு சொல்றதுன்றது வந்து ஒரு it's really appreciable.
முதல்ல வந்து என்னுடைய பேர் சொல்லிடுறேன்.
ஆமா, உங்க பேரு சொல்லுங்க.
கவிஞர் சார் தில்லை சுப்பு, புத்தக எழுத்தாளர், ஆமாம், சமூக சேவகர், இதெல்லாம் கலந்தது அவர் சீமான்.
ஓ, அப்படியா? சூப்பர்.
அவர் எனக்கு வேண்டியவர்.
ஆ. ஓ,
நான் வந்து பார்த்தா எங்கிட்ட வந்து பல முறை எங்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. சமூக அக்கறை உள்ளவர் தான்.
ஓகே.
ஆனால் வந்து பார்த்தோன்னா அதில் நிறைய பாலிசி முன்ன பண்ண ஏறி இறங்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலே நம்ம வேற கருத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இவர் ஸ்டாலின் ஸ்டாலின் வந்து பார்த்தோன்னா ஒரு முகம் வந்து பார்த்தோம்னா ஃபுல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஓடி ஓடியாந்துன்னு வச்சுக்க ஃப்ரெஷ்னஸ் கம்மியாயிரும். அப்போ என்ன ஓட வேண்டியது இருக்குதுன்னு அர்த்தம். அப்போதான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து நல்லா ஸ்டெடியாக இருக்க முடியும். ஓகேவா? அவர் என்ன நிறைய திட்டங்கள் போட்டு பண்ணிடலாம் தான் பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய அவனுக்கு எனக்கு பிடிக்காம இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா கடவுள் எதிர்ப்பு கொள்கை.
ஆ,
அது எனக்கு சுத்தமாக பிடிக்கிறது அவருடைய நடவடிக்கையில. அவங்க வீட்டுல எல்லாம் சப்போர்ட்டா இருக்காங்க. பட் இவர் மட்டும் எதிர்பார்க்காரு. இவர் எதிர்பார்க்காங்கிறதுக்காக உதயநிதி சாமி மட்டும் இருந்தார் அடிப்படையில் அவரும் சேர்ந்து எதிர்ப்பாளராக சூழ்நிலை காரணமாக ஆகிப்போச்சு. அவர் அண்ணாமலை எனக்கு மாப்பிள்ளை. அவரு யாரு?
அப்படியா?
அண்ணாமலை எனக்கு மாப்பிள்ளை.
ஓ
ஓகேவா? அவங்க அவர் எந்த கோயில உங்க குலதெய்வமோ அது எங்க அம்மாவுக்கு குலதெய்வம். அப்ப எனக்கு என்ன அது அவர் மாப்பிள்ளை இருக்கு ஆச்சாவா?
ஓ, சரி சரி. மாப்பிள்ளைய பத்தி ரெண்டு வார்த்தை.
ஆமா, அண்ணாமலை வந்து வந்து பார்த்தோன்னா ஒரு நல்ல வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு ஸ்பீடான ஆளு.
ம்
அவர் வந்து முன்னாடி தமிழ்நாட்டில் பிஜேபி கொஞ்சம் வளர்ந்துருக்குது. ஓகேவா? வேற வந்து என்னன்னா அவர் ஒரு பெரிய லெவலுக்கு வரணும்.
ம்
அது வந்து பார்த்தோன்னா அவர் தமிழ்நாட்டு வர வேண்டாம், அங்கே வர வேண்டாம், அதெல்லாம் ரெண்டாவது கதை. முதலாவது வந்து ஒரு திறமைசாலி, அவர் ஒரு நாள் மந்திரி ஆவார். ஆமா, எடப்பாடி வந்து ஒரே எல்லா கம்யூனிட்டி, எங்கள் கம்யூனிட்டி தான் அவருமே. அவர் அந்த அண்ணாமலை கம்யூனிட்டி சேர்ந்தவர் தான்.
ஓகே.
இவருக்கு இவருடைய மாமச்சானுக்கு தான் எங்கள் பங்காளி வீட்டு பொண்ணை கொடுத்தது.
ஓ, சரி.
ஓகேவா? எடப்பாடி வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு இருக்க சூழ்நிலைக்கு வந்து அவர் அந்த கட்சி பொறுத்தளவோட இது வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டாரு. நான் பத்து நாள் கூட போயிருன்னு சொன்ன ஆட்சியை எத்தனை நாள் வர நாலு வருஷம் வந்து வச்சு மெயின்டைன் பண்ணவர்.
ஓகே. ஆ.
ஒரு தகுதி இல்லாத ஆள் வந்து அப்படி மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால வந்து இவரும் வரவேற்கப்பட வேண்டியவர். பட் இப்போ வந்து பார்த்தோன்னா அவர் வந்து பார்த்தோன்னா நிறைய ஆசிரியேஷன் ஆகிட்டு இருக்குது அவர் சுத்தியுமே.
ஓகே.
ஏடிஎம்கேவுக்கு அந்த அந்த அம்மா இறந்ததுக்கு முன்னாடி பத்து வருஷம் டைம் சரியில்லைன்னு சொல்லி பல பேர்த்துக்கு சொன்னேன். அதுதான் இன்னை வரல ஓடிட்டு இருக்குது. அதான் அப்படியே சொன்ன உதயநிதி ஸ்டாலின் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தவரை அவங்க அம்மா கூட்டிட்டு போய் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்குது.
ஆமா, இப்போ வந்து பார்த்தோம்னா கிறிஸ்டின் சப்போர்ட்ஸ்னு சொல்றாரு. எந்த பக்கம் போனாலும் கவலை இல்லை. முஸ்லீம்கள் போனாலும் சரி, கிறிஸ்டின் அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு வரட்டு. சாமி கும்பிட்டு வரும்போது ஏன்னா அந்த பழைய பழக்கங்களை இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர் வந்து இவர் விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள் வந்து சாமி கும்பிடுறவர் யாரு? இவர் திருமாவளவன். ஏன்னா அவங்க வீட்டில் வந்து ஒரு ஒரு இது நடந்தது, ஒருத்தர் தவறி போயிட்டாங்க. அதுக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு இது திதியாட்டம் நடந்தது. பிராமா உள்ள வந்து பார்த்தா ஐயருக்கு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காரு. உடம்பே மொத்தம் வந்து பார்த்தா சந்தனம் பூசிட்டு இருந்தாரு. அவர் வந்து சாமி இல்லைங்கிற கட்சியில் போய் இதாக இருக்காரு சூழ்நிலை காரணமாக. அப்பதான் வேற என்ன செய்ய முடியும்? அவர் வந்து பார்த்தோன்னா அவர் ஒரு zero point thirty three percent பக்கமா ஓட்டு வச்சிருக்கிறவர். அவர் வந்து என்ன துணையான கட்சிகளோட பொம்பளை மட்டும் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். தனியாக போகவே கூடாது எப்பவுமே. அதுதான் அவருக்கு நாம் சொல்ல வேண்டிய அட்வைஸ். வேற அவர் அன்புமணி ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் ஏற்கனவே பிரதான மந்திரியா இருந்தவர் சென்ட்ரல்ல, ஓகேவா? சென்ட்ரல்ல பிரதான மந்திரியா இருந்தவர், கேபினட்ல இருந்தவர், அதாவது டெப்டி கிடையாது, கேபினட் இருந்தவர். அவர் வந்து பார்த்தோம்னா இந்த சுகாதாரம் சம்மந்தப்பட்ட சமாச்சாரத்தை அவர் சொல்றது எல்லாமே ரைட், ஓகேவா? ஸ்மோக் பண்றது செய்யறது எல்லாம் எல்லாம் ஓகே ரைட்டு. அதே சமயத்தில் வந்து என்னன்னா நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வன்னியர்கள் தமிழ்நாடு மொத்தம் இல்லை. அதனால வந்து பார்த்தோம்னா பெரிய அவர் நினைச்சாலும் நடத்த முடியாம கிடக்குது, நடத்த முடியாது இனிமேல். அதனால வந்து என்ன, அவர் நார்மலான வந்து ஒரு மந்திரியா வந்துட்டு அவரால் எதனா என்ன செழிப்பா பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து விஷயத்துக்குள்ள வந்தா பரவாயில்ல. ஆனா அவர் பிராந்தி கடை சாரதிகளை ஒழிக்குங்கிறாங்க. அது வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவர் சொல்லி நடக்க போறது இல்லை, கஷ்டம். விஜய் விஜய் பத்தி நான் ஏற்கனவே ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறேன். அவர் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குவார், மீறி போனால் வந்து பார்த்தோன்னா ஒரு நாலு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்குவார்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
சரி.
அப்போ இவர் வந்து ஒரே நாள் இருபது லட்சம் பேர் இதானா, அப்புறம் நேற்று என்னாச்சு, முதல் நாள் என்னாச்சு?
ம்.
அப்போ அது வந்திருக்கணும் அறுபது லட்சம் பேர் ஓப்பனிங் இருக்கிற நான் சொல்லிக்கிறேன் இருபது லட்சம் ஓட்டு விழுகு, இல்லாட்டி இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு விழுகும், அவ்வளோதான் அவருடைய இதுன்னு சொல்லிக்கிறது நம்ம.
ம்.
அதுக்காக வந்து அவர் குறை சொல்ல கிடையாது. யார் வேணாலும் பாலிடிக்ஸ் வரது வந்து அவருடைய விருப்பம் அது, ஓகேவா?
ம்.
ஆனால் வந்து பார்த்தோம்னா இதுதான் இவரை பத்தி சொல்றதுக்கு. இது வந்து பார்த்தா எதிர்காலத்து முதலமைச்சர் வந்துடலாம்னு நினைச்சா தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக ஏடிஎம்கேங்கிற விஷயத்தை தாண்டி ஒருத்தர் வர்றது கஷ்டம், வரவே முடியாது. எங்கேயாச்சும் அலையன்ஸ் சேர்ந்துட்டு கூட்டு மந்திரி சபையில் ஏதாச்சும் வந்ததுன்னா ஏதாச்சும் சும்மா ஏதாச்சும் மந்திரி போஸ்ட் இது மாதிரி கூட வரலாம். தில்லை சுப்பு, கவிஞர், புத்தக எழுத்தாளர்.